பதினான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் ஓட்டக்காரத்தேவர் பழனியம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தவர்தான் பேச்சிமுத்து என்ற இயற்பெயரை கொண்ட நம் ஐயா O Panneerselvam. சிறு வயதிலிருந்து தமிழ் மீதும் வரலாற்றின் மீதும் பேரார்வம் கொண்டவர். தனது பள்ளிப்படிப்பை பெரியகுளத்திலும் கல்லூரி படிப்பை இளங்கலை வரலாறு பாடத்தில் ஹாஜி கருத்தராவுத்தர் கல்லூரியிலும் முடித்தார். அதன் பின்னர் விவசாயம், பால் பண்ணை, டீ கடைகள் நடத்தியும் வந்தார். புரட்சித் தலைவரின் மீது கொண்ட பற்றாலும் பாசத்தாலும் கழகத்தில் தன்னை இணைத்து அரசியல் வாழ்வில் நுழைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கழக உறுப்பினராகி அதன் பின்னர் வார்டு மேலமைப்பு பிரதிநிதி, வார்டு செயலாளர், நகர இணைச் செயலாளர் என படிப்படியாக உயர்ந்து வந்தார். புரட்சித் தலைவருக்கு பின்னர் கழகத்தை தலைமை ஏற்று வழி நடத்தினார் நம் அம்மா அவர்கள். ஓ பி எஸ் ஐயாவின் தீவிர அரசியல் செயல்பாடுகள் காரணமாக பெரியகுளம் நகர கழக செயலாளராகவும் நியமித்தார் நம் அம்மா. அதன் பின்னர் கூட்டுறவு சங்க செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நகர்மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரம் ஆண்டு தேனி மாவட்ட செயலாளராகவும் அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பெரியகுளம் சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல் முறை சட்டப்பேரவை உறுப்பினரானாலும் ஐயா மீதான நம்பிக்கைகளின் காரணமாக அவருக்கு அமைச்சர் பதவிகளை தந்து அழகு பார்த்தார் அம்மா அவர்கள். அதன் பின்னர் அம்மா அவர்களுக்கு ஒரு சிக்கல் வந்த பொழுது தனது முதலமைச்சர் பதவியில் ஓ பி எஸ் ஐயா அவர்களை அமர வைத்தார் அம்மா அவர்கள். அதன் பின்னர் மீண்டும் அந்த பதவியை அம்மா அவர்களுக்கே திருப்பி தந்தார் ஓ பி எஸ். இதுவே அம்மா அவர்களின் மீது ஓ பி எஸ் ஐயா அவர்களுக்கு இருந்த விசுவாசத்திற்கும் ஐயா ஓ பி எஸ் மீது அம்மாவிற்கு இருந்த பெரும் நம்பிக்கைக்கும் சான்றாக இருந்தது. அந்த இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறு ஆட்சி காலத்தில் அம்மா அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர் நம் ஐயா. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினோரு காலத்தில் ஐயா அவர்களை சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக ஆக்கினார் நம் அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் அவைக்கு வர முடியாத சூழலில் அவையினுள் கட்சியை வழிநடத்தும் பொறுப்பை ஐயாவிற்கு வழங்கினார் அம்மா அவர்கள். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கழகத்தின் தலைமையில் மாபெரும் கூட்டணி அமைக்க அம்மாவிற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்தார் நம் ஐயா அவர்கள். அந்த தேர்தலில் கழகம் மாபெரும் வெற்றியை பெற்று அம்மா அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக ஆனார். அந்த ஆட்சியில் அம்மாவிற்கு அடுத்த நிலையில் அவை முன்னவராகவும் நிதி அமைச்சர் பொறுப்பை அளித்து அழகு பார்த்தார் அம்மா அவர்கள். அதன் பின்னர் அம்மா அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சோதனை வந்த பொழுது நம் ஐயாவை தான் முதலமைச்சராக ஆக்கினார். பின்னர் அம்மாவிடமே பதவியை மீண்டும் திருப்பி அளித்தார் பெருமதியாளர் நம் ஐயா. அவரது இந்த குணத்தை பார்த்து அம்மா அவர்களே ஐயாவை நிகழ்கால பரதன், கழகத்தின் உண்மையான விசுவாசி என பாராட்டினார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற அம்மா அவர்கள் ஐயா அவர்களை மீண்டும் நிதியமைச்சராக ஆக்கினார்கள். இப்படி வாய்ப்பு கிடைக்கும் பொழுது எல்லாம் அம்மா மீதான தன்னுடைய விசுவாசத்தை நம் ஐயா அவர்களும் ஐயா மீதான அம்மாவின் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தி கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில நம்ம அம்மா அவர்கள் உடல் நலன் பாதிக்கப்பட்டு காலமானாங்க. அதன் பின்னர் முதலமைச்சரா பதவியேற்ற ஐயா அந்த குறுகிய காலத்துல வர்தா புயல சிறப்பா கையாண்டது, கிருஷ்ணா நதிநீர் பிரச்சனைய ஆந்திர முதல்வருடன் சுமூகமா பேசி தீர்வு கண்டு தமிழகத்துக்கு தண்ணீரை கொண்டு வந்தது, தமிழர்களோட வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு தடையை நீக்கி சட்டப்பூர்வமா ஜல்லிக்கட்டை நடத்தினது மாதிரியான பல சாதனைகளை செஞ்சாரு. அதன் பின்னர் ஐயாவிற்கு எதிராக பல சோதனைகள், சூழ்ச்சிகள் செய்யப்பட்டன. அத்தனையும் கடந்து கழகத்தின் நலன் மட்டுமே முக்கியம் என தனக்கு பின்னரும் இந்த கழகம் பல நூறு ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்ற அம்மாவின் வாக்கை காக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அனைத்து சோதனைகளையும் தாங்கிக் கொண்டார். தனக்கு எதிராக எத்தனை எத்தனை சோதனைகள் வந்தாலும் கழகம்தான் முக்கியம் என இயங்கும் உண்மையான தொண்டர் அவர். தொண்டர்களின் உரிமைகளை பறித்து கழகத்தை அபகரிக்க துடிக்கும் சர்வாதிகார கூட்டத்திற்கு எதிராக தொண்டர்களின் குரலாக ஒலிப்பவர் நம் ஐயா. சாமானியர்களுக்காக புரட்சித் தலைவரால் உருவாக்கப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட இந்த கழகம் என்றும் சாமானியர்கள், ஏழை எளிய மக்களின் கழகமாகவே இருக்க வேண்டும் என எண்ணி தொண்டர்களை வழிநடத்தும் தங்க மகன் அவர். புரட்சித் தலைவரின் எண்ணப்படி சாமானியர்களும் இந்த கழகத்தில் உச்சபட்ச பதவிக்கும் செல்ல முடியும் என்பதற்கான சான்று நம் ஐயாதான். கழகத்தின் மீது அவர் கொண்ட பற்றினாலும், புரட்சித் தலைவரின் வழியை பின்பற்றுவதாலும், அம்மாவின் மீதான அவரது விசுவாசத்தினாலும் உண்மை தொண்டர்கள் அவரது தர்ம யுத்த போராட்டத்திற்கு முழுதாக ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைமகன் வரும் ஜனவரி பதினான்கு அன்று எழுபத்தி மூன்றாவது அகவையில் அடியெடுத்து வைக்கிறார். உலக அரசியலையே தமிழகத்தின் பக்கம் திருப்பி பார்க்க வைத்த ஒப்பில்லா தாய் தந்த தங்க மகன், புன்னகைக்கும் பொறுமைக்கும் விசுவாசத்திற்கும் அடையாளமாக விளங்கும் மூவர்ண கழகத்தின் காவலனே, பெரிய குளத்து பெரிய மனத்தாரே, உங்களை வணங்குகிறோம். பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காட்டிய பாதையில் கழகத்தை வழிநடத்தி ஏழை எளிய மக்களின் வாழ்வு மேலும் வளம் பெற பல ஆண்டுகள் உங்கள் குரல் ஒலித்திட வேண்டும். வாழ்க புரட்சித் தலைவர் புகழ், வாழ்க புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், வாழ்க ஓபிஎஸ் ஐயா.